திருப்பூரில் சொந்த இடத்தில் திருச்சபை கட்ட அனுமதி மறுக்கப்பட்டதால் கலெக்டர் அலுவலகத்தில் சபை போதகர் உட்பட சபையார் அனைவரும் இரண்டு நாட்கள் விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்திய குடிமக்களாகிய எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை வழிபட அனுமதி இல்லை என்றால் நீங்கள் தந்த ஆதார் கார்டு மற்றும் வாக்காளர் அட்டையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்ற நூதன போராட்டத்திலும் இறங்கினர். இரண்டு நாட்கள் விடிய விடிய நடைபெற்ற இந்த போராட்டத்தின் இறுதியில் போராட்டம் வெற்றி பெற்றுள்ளது. திருப்பூர் மண்ணரை பகுதியை சேர்ந்தவர் அருண் அந்தோணி. இவர் அங்குள்ள பெத்தேல் ஏஜி சபையின் போதகராக இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆலயம் கட்டுவதற்காக சொந்த இடம் வாங்கி கட்டிடம் கட்ட முயற்சித்த போது அங்குள்ள சிலர் அத்துமீறி நுழைந்து கட்டுமான பணிகளை தடுத்ததோடு அருகிலுள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் விநாயகர் சிலையை வைத்து பிரதிஷ்டை செய்தனர். இது தொடர்பாக போதகர் அருண் அந்தோணி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். மேலும் சபை கட்டுவதற்காக அனுமதி கோரி கடந்த பல மாதங்களாக கலெக்டரையும் வருவாய்த்துறை அதிகாரிகளையும் சந்தித்து மனு கொடுத்து வந்த நிலையில் எந்த மனுவும் பிரயோஜனமில்லாமல் போனது. வேறு வழியில்லை என்று தெரிந்த பின்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பு திருச்சபை மக்கள் ஒன்று கூடி அனுமதி மறுப்பதை கண்டித்தும் கிறிஸ்தவர்களின் உரிமையை பறிக்கும் வகையில் செயல்படும் அதிகாரிகளின் செயல்களை கண்டித்தும் போதகர் உட்பட சபை மக்கள் அனைவரும் இரவு பகலாக வளாகத்தில் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிறுபான்மை மக்களின் உரிமைகள் தொடர்ந்து பறிக்கப்படுவதை சுட்டிக்காட்டும் வகையில் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்டவற்றை ஒப்படைக்கும் போராட்டத்திலும் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடத்தியும் போராட்டம் நிற்காததால் அதிகாரிகள் நிச்சயமாக அனுமதி வழங்கப்படும் என்ற உறுதியை அதிகாரிகள் அளித்துள்ளார்கள். வெற்றிக்கு பின்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டத்தில் நின்று கொண்டிருந்த போதகர் உட்பட சபை மக்கள் கண் கலங்க நன்றி தெரிவித்ததோடு அதே இடத்தில் ஜெபித்து விட்டு வெளியே வந்தனர். போதகர் அருண் அந்தோணி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கண் கலங்க கூறியவற்றை கேட்டு பாருங்கள்.
எங்களுடைய செய்கை, எங்களுடைய போராட்டம், எங்க சபை மக்களுடைய போராட்டம் வார்த்தையில சொல்ல முடியாது. ஏன்னா நைட் ஃபுல்லா இங்க இருக்கிறோம், ரெஸ்ட் ரூம் கூட கிடையாது. லேடிஸ், வாலிப பிள்ளைங்க பல கஷ்டங்களை தாண்டி இங்க வெளியில என்ன செஞ்சோம்னா இந்த வராண்டாவில் என்ன செஞ்சோம் படுத்திருந்தோம். ரெஸ்ட் ரூம் எல்லாம் எல்லாம் கலெக்டர் ஆபீஸ் க்ளோஸ். எங்க மக்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு இருந்துச்சு. எல்லாரையும் கஷ்டப்படுத்துறேன். ஆனா இந்த எல்லா போராட்டங்களுக்குமான ஒரு முடிவை, ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். கர்த்தர் எங்களுக்காக என்ன செய்யறாருன்னா யுத்தம் செய்திருக்கிறார். எங்க மக்கள் பட்ட பிரயாசம், நாங்க திருச்சபையாக இல்ல இங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள், பாஸ்டர் நீங்க வாங்க, பாஸ்டர் நீங்க வாங்க, எல்லா ஊழியர்களும் பல ஊழியர்கள் பிஸியா தான் இருப்பாங்க. எல்லா காரியங்களையும் விட்டுட்டு எங்களுடைய சபை பிரச்சனையில எங்களோடு கூட நின்ற ஒத்துழைப்பு கொடுத்த எல்லா ஊழியர்களுக்காக நாங்க நன்றி செலுத்துறோம். ஏன்னா வந்து மனு கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு போறதுக்கு வரல, பிரச்சனை முடிகிற வரைக்கும் கூட இருப்போம்னு சொல்லிட்டு பல மணி நேரங்கள் எங்களோடு கூட என்ன செய்றீங்க, இருந்திருக்கிறீங்க. எல்லா ஊழியர்களுக்கும் எங்கள் திருச்சபை மக்களுக்கும் நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறார். நம்ம போராடினா கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு காரியத்தை கர்த்தர் என்ன செய்யறாருன்னா கற்றுக் கொடுத்திருக்கிறார். யுத்தம் கர்த்தருடையது, ஜெயமோ கர்த்தருடையது. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். நாங்க நம்ம ப்ரிப்பேர் ஆனோம்னா போதும், ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பாருங்கிற காரியத்தை இன்னைக்கு நாங்க பிரத்யட்சமா எங்க வாழ்க்கையில என்ன செய்யற அனுபவிச்சிருக்கிறோம். திருச்சபைகள் இணைந்து நம்ம நின்னோம் அப்படின்னா ஒவ்வொரு சபை பிரச்சனைகளும் மாறி நம்ம கட்டுவோம். நம்ம அடுத்த தலைமுறை, இந்த தலைமுறையில ஒரு ஆலயத்தை கட்டுறது கஷ்டம்னா அடுத்த தலைமுறையில எப்படி கட்ட முடியும்? இந்த தலைமுறையில நம்ம உண்டாக்கி வைக்கக்கூடியதான ஆலயங்கள் தான் தலைமுறை தலைமுறையா நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்ய போறாங்க, அதுல ஆராதிக்க போறாங்க. ஆகவே அந்த அந்த ஆலயங்களை கட்டுகிறதான காரியத்தை தீவிரப்படுத்தணும். நம்ம இணைந்து செயல்படுவோம். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார்.
பாஸ்டர் ஒரு ஜெபம்.
கடைசியா.
நம்முடைய அருமையான பாஸ்டர் அமல்ராஜ் அவருடைய பிரச்சனை ஒரு வருஷ காலமா அப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு தீர்வும் இல்லாம பிரச்சனைக்கு மேல பிரச்சனைகள் தான் அதிகமாயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் நேற்றைய தினத்துல திங்கட்கிழமை காலையில அமல்ராஜ் பாஸ்டரும் சபை மக்களும் எல்லாரும் வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருந்து ஃபுல் டே முழு பகலும் இருந்து முழு ராத்திரி இருந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு வித்தாக இருந்து செயல்பட்ட சபை மக்கள் உங்களுக்கு இன்னும் நிறைய கடவுள் எல்லா காரியங்களையும் செய்வார். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்க இந்த காரியத்தை செஞ்சிருக்கீங்க. இனிமே எல்லா போதகர்களுமே அவங்களுடைய காரியங்களை இப்படிதான் போராடணுங்கிறத கத்துக்கிட்ட ஒரு விஷயமா இது இருக்கட்டும். இந்த காரியத்துல எந்த விஷயம் தடையா இருந்துச்சோ அந்த தடையை நீக்கிறதுக்கு நம்முடைய உதவி கலெக்டர், நம்முடைய உதவி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி அந்த காரியத்தை அவங்க மட்டும் இல்ல, அவங்களோட சேர்ந்த அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், காவல்துறை, எல்லா அரசு அலுவலர்களும் மிக சிறப்பா அந்த காரியத்தை கையாண்டு செஞ்சதுக்காக அவங்களுக்கு முதல்ல நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல அவங்க ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்க. இந்த ஒரு வாரத்தை எங்களுக்கு டைம் கொடுங்க, நான் மற்ற விஷயத்தையும் பார்த்து கலெக்டரோட அதை கலந்து ஆலோசிச்சு மற்ற துறையினுடைய காரியங்களையும் பேசிட்டு உங்களுக்கு அதையும் சிறப்பா செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க சட்டத்தின் அடிப்படையில. ஆகவே அதையும் செய்வாங்கிற நம்பிக்கையோட எல்லா அரசு ஊழியர்களுக்கும் மிக முக்கியமாய் காவல்துறை எல்லாருக்கும் மிகுந்த நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு ஒருவேளை கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் எங்களுக்கு கஷ்டத்துக்காக நாங்க அதை பண்ணல.
எங்களுக்கு காலகாலமா கஷ்டமா இருந்துகிட்டே இருக்கு. இந்த கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு வருங்கிற ஒரு நம்பிக்கையோட இவங்க முன்னெடுத்த விஷயம் வந்து ரொம்ப சந்தோஷம். சபையார் முன்னெடுத்த விஷயம் ரொம்ப சந்தோஷம். வந்திருந்த அன்பு ஊழியர்கள், எல்லா இயக்க இயக்கத்தினர்கள், எல்லா ஸ்தாபன தலைவர்கள், ஊழியர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எல்லா காரியத்திலையும் கிறிஸ்தவ முன்னணி கூட இருக்குங்கிறத உங்களுக்கு அன்பாய் தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த போத நிறைய அமைப்புகள் இருக்காங்க, அவங்கவுங்க எல்லாருமே, ஏன்னா இனி வந்து ஒரு அமைப்புங்கிறது கிடையாது, எல்லாமே இணைஞ்சுதான். ஒரு சபைக்கே இன்னைக்கு ரெண்டு நாள் ஆகி போச்சு. ஆண்டவருடைய கிருபையினால ஒரு பெரிய ஜெயத்தை கடவுள் கொடுத்திருக்காரு. எல்லாரும் இணைஞ்சோன்னா இந்த பட்டணமே தாக்கு பிடிக்காதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்பயாவது ஊழியர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நிச்சயமாய் ஜெயத்தை கடவுள் நமக்கு தருவார். எல்லாருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி.
உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த அருமையான ஆண்டவரே கர்த்தாவே, ஆண்டவரே, போராட்டம் என்பது சொல்வதை காட்டிலும் இது வேறு விதமான காரியத்தை நாங்கள் உச்சரிக்கிறதை காட்டிலும் கர்த்தர் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறீர். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று சொல்லும்படியாய் இந்த காரியத்திலே நேற்றிலிருந்து இன்று வரை என் அன்பு ஆண்டவரே திருச்சபை போதகர் குடும்பம், திருச்சபை விசுவாச பிள்ளைகள் இந்த இடத்துல ஆண்டவரே இருந்து இன்றைக்கு ஒரு மாபெரும் வெற்றியை நீங்கள் ஈந்து எங்களுக்கு அருமையான அந்த ஊழியத்துக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி ராஜா, நன்றி செலுத்துகிறோம் தாப்பா. கர்த்தாவே, உம்முடைய மகிமை வெளிப்படட்டும் ராஜா. எவ்வளவுக்கு எவ்வளவு ஊழியங்களில் நீ எவ்வளவுக்கு எவ்வளவு ஒத்தாசையா இருக்கிற அந்த அளவுக்கு ஒத்தாசையா இருந்து எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு மேலாக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்ல வல்லவருடைய ஒத்தாசை இந்த சபைக்கும் மற்ற எல்லாருக்கும் இருப்பதாக என்று சொல்ல முடியாது. கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்தி ஒரு மாபெரும் வெற்றியோடு கடந்து செல்ல கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறப்பா. எங்களை பாதுகாப்பா இந்த இடத்துல இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு மற்றவர்களுக்கும் இந்த எல்லா விதமான மற்ற எல்லா அங்கத்தினர்களுக்கும் நன்றியை சொல்லுகிறோம். இந்த குறிப்பாக நன்றி செலுத்துகிறோம். எல்லா விதத்திலையும் கர்த்தர் நீ எங்களை அருமையான இந்த ஊழியத்தை கர்த்தாவே நீர் நேசிக்கிறீர் என்பதற்கு அடையாளமாக கர்த்தர் இந்த அருமையான காரியத்தை வாய்க்க பண்ணதுக்காக உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆலோசனைகள் கொடுத்ததான கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தினுடைய தலைவர் ஐயா சரவணன் ஃப்ரெட்ரிக் அவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஸோ ஒவ்வொரு காரியத்திலையும் அவங்க வர முடியாத சூழ்நிலை, ஆனாலும் தொலைபேசியில தொடர்பு கொண்டு காரியங்களை சொல்லிட்டு என்ன செஞ்சாங்கன்னா இருந்தாங்க. எங்களை கைட் பண்ண காரியங்களுக்காக நன்றி. மற்ற விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு இன்னும் எங்களோடு கூட இணைந்து செயல்பட்ட அனைத்து கிறிஸ்தவ அமைப்புகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நன்றி.